இயற்கையின் கொடைகளை மதிப்பது, உழைப்பின் அருமையை உணர்வது, உறவுகளையும் சமூக ஒற்றுமையையும் போற்றுவது உள்ளிட்ட பண்புகளுக்கு பொங்கல் திருநாள் அச்சாணியாக விளங்குகிறது. மலேசியாவை பொறுத்தமட்டில் மதம் கடந்து தமிழர்களின் பண்பாட்டு அடையாளமாகவே இத்திருநாள் வரவேற்கப்படுகிறது. அதில் பேரா ஈப்போ ஜலான் சிலிபீனில் வீற்றிருக்கும் பழமை வாய்ந்த புனித லூர்து மாதா தேவாலயத்தில் பல மதத்தவர்கள் ஒன்று கூடி நூற்று பத்தொன்பதாம் ஆண்டாக பொங்கல் திருநாளை நேற்று கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். தேவாலயத்தின் கலாச்சார குழுவினர் ஏற்பாடு செய்திருந்த இப்பொங்கல் விழாவை பங்கு தந்தை மறைத்திரு ரோபர்ட் டேனியல் தலைமையேற்று தொடக்கி வைத்தார். மேலும் இந்து சமயத்தை சேர்ந்தவர்களும் இந்திய முஸ்லிம்களும் இதில் கலந்து கொண்டு ஒற்றுமை பொங்கலாக விழாவை மெருகேற்றி இருந்ததாக தேவாலயத்தின் தமிழ் கலாச்சார குழு தலைவர் கிறிஸ்டோபர் அருள்சாமி தெரிவித்தார்.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஏழில் வந்து இந்த சர்ச் தொடக்கப்பட்டா தொடக்கப்பட்டாங்க. அது பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து புதிய கட்டடத்தோடு இந்த சர்ச் தொடக்கப்பட்டது. அந்த காலகட்டத்திலேருந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம பொங்கல் செஞ்சுக்கிட்டு வரோம். ஏன்னா வந்து இங்கே தமிழ் பேசுகிற மக்கள், இது வந்து மத என அதாவது சமய பாடுபாகின்றி எந்த சமயமாக இருந்தாலும் சரி, தமிழர்கள் தமிழ் பேசும் மக்களுக்காக உள்ள பண்டிகை தான் வந்து பொங்கல் பண்டிகை.
இது வந்து ஒரு மதசார்பற்ற ஒரு நிகழ்வு. உழவர்கள், உழைப்பாளிகள் செய்யக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் இன்னும் சிறப்பாக நடக்கும். எங்கள் கிராமங்களில் எல்லாம் வந்து இதை மிக சிறப்பாக அனைத்து மதத்தினரும் இணைந்து அந்தந்த பள்ளி கல்லூரிகளிலே நட நட நடந்து கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இங்கு ஈப்போவிலே நானும் ஒரு தமிழனாக இருப்பதால் தமிழர்கள் கொண்டாடும் இந்த பொங்கல் விழாவிலே நான் கலந்து கொள்ள மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இப்போ லூர்து மாதா தேவாலயத்தில் பல்லாண்டு காலமாக பொங்கல் திருநாளை மிகவும் விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இங்கே பார்க்கின்ற பொழுது பல இன மக்களும் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றது.
இவ்விழாவில் தமிழர்களின் பெருமையை பறைசாற்றும் பொய்க்கால் குதிரை, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பம், கலாச்சார ஆடை அலங்காரம், கோலப்போட்டி, உரியடித்தல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பல போட்டி விளையாட்டுகளும் பாரம்பரிய நடனங்களும் இடம்பெற்றிருந்தன.
பொங்கல் என்பது ஒரு பண்டிகை.